கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே. ஊனத்தை நீக்கி உலகறிய என்னை ஆட்கொண்டவன் தேனொத்து எனக்கு இனியான் தில்லை சிற்றம்பலவன் எங்கோன் வானத்தவர் உய்ய வன்னஞ்சை உண்ட கண்டத்து இலங்கும் ஏனத்து எயிறு கண்டால் பின்னை கண் கொண்டு காண்பதென்னே. புன்புலால் யாக்கை புரை புரை கனிய பொன்னெடும் கோயிலா புகுந்து என் என்பலாம் உருக்கி எளியாய் ஆண்ட ஈசனே மாசிலாமணியே. துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்காம் தொடக்கெல்லாம் மறுத்தனர் சோதி இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்தருளுவது இனியே. நாவார் புகழ்த்தில்லை அம்பலத்தான் அருள் பெற்று நாளை போவான் அவனாம் புறத்திருத்தொண்டன் தன் புன்புலை போய் மூவாயிரவர் கைகூப்ப முனியாயவன் பதிதான் மாவார் பொழில் திகழ் ஆதனூர் என்பர் இம்மண்டலத்தே சீரும் திருவும் பொலிய சிவலோக நாயகன் சேவடி கீழாரும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றது ஆர் பெறுவார் உலகில் ஊரும் உலகும் கழற உழறி உமை மணவாளனுக்கு ஆள் பாரும் விசும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமே. கை தொழுது நடமாடும் கழலுன்னி அழல் புக்கார் எய்திய பொழுதின்கள் எரியுங்கள் இம்மாயப் பொய்தகையும் உருவொழித்து புண்ணிய மாமுனி வடிவாய் மெய்திகழ் வெண்ணூல் விளங்க வேணி முடி கொண்டெழுந்தார் செந்தீமேல் எழும் பொழுது செம்மலரு மேல் வந்தெழுந்த அந்தணன் போல் தோன்றினார். அந்தர துந்துபிநாதம் வந்தெழுந்த திருவிசும்பில் வானவர்கள் மகிழ்ந்து ஆர்த்து பைந்துணர் மந்தாரத்தின் பனிமலர் மாரிகள் பொழிந்தார். திருவுடைய தில்லைவாழ் அந்தணர்கள் கை தொழுதார்.
பரவரிய தொண்டர்களும் பணிந்து மனம் களிபயின்றார். அருமறை சூழ் திருமன்றில் ஆடுகின்ற கழல் வணங்க வருகின்றார். திருநாளைப் போவாராம் மறை முனிவர் தில்லை வாழ் அந்தணரும் உடன் செல்லச் சென்றெய்தி கொல்லைமான் மறிக்கரத்தார் கோபுரத்தைத் தொழுது இறைஞ்சி ஒல்லை போய் உட்புகுந்தார். உலகுய்ய நடமாடும் எல்லையினை தலைப்பட்டார். யாவர்களும் கண்டிலரால் அந்தணர்கள் அதிசயித்தார். அருமுனிவர் துதி செய்தார். வந்தணைந்த திருத்தொண்டர் தம்மை வினை மாசறுத்து சுந்தர தாமரை புரையும் துணையடிகள் தொழுதிருக்க அந்தமிலா ஆனந்த பெரும் கூத்தரு கூத்தரு பெருங்கூத்தரு ஆனந்த பெரும் கூத்தர் அருள் புரிந்தார். திருச்சிற்றம்பலம் பெருமானார் திருநாளைப்போவார் மறைமுனிவர் திருவடிகள் போற்றி போற்றி. நம பார்வதி பதையே.